விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் வந்து மகிழ் திருமேனி, நம்ம ஏகே, த்ரிஷா மேம், ஸோ இவங்கெல்லாம் போய் அசர்பைஜான ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தப்போ மகிழ் திருமேனிக்கும் நம்ம ஏகேக்கும் செட் ஆகல, மகிழ் திருமேனிக்கும் நம்ம லைக்கா ப்ரொடக்ஷனுக்கும் சண்டை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா ரூமர்ஸாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாங்க. அது யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எஸ், அஃப்கோர்ஸ் வடை மன்னர்கள் valaipechu தான். அவங்க ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தை எவ்வளோ இறக்கி பேச முடியுமோ அவ்வளோ இறக்கி பேசினாங்க. படமே ரிலீஸே ஆகாது, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு அவங்க படத்தை ரிலீஸே பண்ண மாட்டாங்க. மகிழ் திருமேனி சார் வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்குறாரு, ஒவ்வொரு ஷாட்டையும் 10 டைம் 20 டைம் எடுக்கிறாரு, பேட்ச் ஒர்க் பண்றாரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்துச்சு. பட் நேற்று மகிழ் திருமேனி சார் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து படத்தில் பர்ஃபெக்ஷன் பார்க்குறேன், ரொம்ப டைம் எடுக்கிறேன், இப்படியெல்லாம் வந்து எம்எல்ஏ கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அண்ட் அஜித் சாருக்கும் எனக்கும் வந்து பிரச்சனை, லைக்காக்கும் எனக்கும் பிரச்சனை அப்படிலாமா சொன்னாங்க. இதெல்லாம் வந்து நிரூபிச்சுட்டா படத்தை டைரக்ட் பண்ற வேலையை விட்டுட்டு நான் போயிடுறேன். அதே மாதிரி இதை நிரூபிக்க முடியலன்னா தயவு செஞ்சு பொய் பேசுறதை நிறுத்திக்கணும், வேற எதுவும் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா valaipechu தான் சொன்னாங்க அப்படின்றது சொல்லலை. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. valaipechu பார்த்தீங்கன்னா இதில் மெயின். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம விடாமுயற்சி படத்தை எவ்வளோ இறக்கி பேச முடியும் பேசிட்டு இருந்தாங்க. படத்தோட ஷூட்டிங்கை ட்ராப் பண்ணுற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் நம்ம ஏகே ஃபேன்ஸோட கான்ஃபிடென்ட்டு அது பார்த்தீங்கன்னா வேற லெவலு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எப்போ வந்தாலும் சரி நம்ம ஏகேக்காக வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு தெரிஞ்சிருக்குது. ரசிகர்கள் பொறுத்தவரைக்கும் கண்டிப்பாக இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மகிழ் திருமேனி சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டார் நம்ம மகிழ் திருமேனி சார்ட்ட, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ்ஸ் வரும், நிறைய டாக்ஸிக்கான விஷயம்லாம் போகும், இந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு கண்டுக்காதீங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டு போங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஏகே மகிழ் திருமேனி சார்ட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அது நடந்திருக்குது. ஏகப்பட்ட நெகட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் போனதுக்கு அப்புறமா வந்துச்சு. பட் இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டிட்டு படத்தோட ரிலீஸ்க்கு இன்னைக்கு தயாராக இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய காரணம் கைஸ். ஓகே, இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம மகிழ் திருமேனி சார் அண்ட் ஏகே இவங்க ரெண்டு பேர்த்த பற்றியும் பேசிட்டே இருக்கலாம். அவ்வளோ விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.